ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு செம்மையான ஹேர் டை தாங்க ரெடி பண்ணியிருக்கோம். அப்ளை பண்ண ஒரு அரை மணி நேரத்துலேயே உங்கள் டோட்டல் முடியும் நல்லா கருகருன்னு சேஞ்ச் ஆயிருங்க. நான் அப்ளை பண்ணியிருக்கேன். எந்த அளவுக்கு ஒரு பிளாக் கலரில் நமக்கு இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நம்ம முடியும் ஃபுல்லாக நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆகுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஹேர் டை தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். பாருங்கள் கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குது அப்படின்ட்டு. அவ்வளோ ஒரு ஸ்மூத்தான ஹேர் டை, பார்க்குறதுக்கு எவ்வளோ ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நம்ம முடியும் நல்லா பிளாக்காக நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு அவ்வளோ அருமையான ஹேர் டை. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ ஹேர் டை ரெடி பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஒரு பாத்திரம் ஒன்று எடுத்துக்கலாம். எந்த பாத்திரம் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அயன் கடாய் தான் வைக்கணுன்றதுலாம் கிடையாது. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணி விட்டோம். கொஞ்சம் சூடாகட்டும். ஃபர்ஸ்ட் நம்ம இதில் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஹேருக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பொருளை தான் நம்ம சேர்க்க போகிறோம். அது என்னன்னா இந்த கருஞ்சீரகம் தாங்க. இந்த கருஞ்சீரகத்தை தான் மெயினாக இன்னைக்கு வந்து இதை வச்சு தான் அந்த ஹேர் டை நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். நல்லா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இந்த கருஞ்சீரகத்தை எடுத்துக்கலாம். இது நல்லா கொஞ்சம் லைட்டாக சூடாகட்டும். சூடான உடனே 2 இன்க்ரீடியன்ட் இதில் வந்து ஆட் பண்ண போகிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெல்லிக்காய் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே வந்து நம்ம அவரி பொடி வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நெல்லிக்காய் பொடியை விட நம்ம அவரி பொடி அதிகமாக தான் சேர்த்துக்கணும். அப்பதான் நமக்கு ரிசல்ட் நல்லா கிடைக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து வறுத்தெடுத்துக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, இல்லைன்னா ரொம்ப வந்து புகை வந்துடும். அவ்வளோதாங்க, வேற எதுவுமே இதில் வந்து நம்ம சேர்க்க போகிறதில்ல. இது வந்து நல்லா கலர் வந்து சேஞ்ச் ஆகட்டும். அது வரைக்கும் நம்ம இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஹேர் டை வந்து ரொம்ப சிம்பிளாக நம்ம ரெடி பண்ணிடலாம். ஆனால் அந்த அளவுக்கு நல்லா எஃபெக்டிவாகவும் இருக்கும், நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும் நமக்கு இது. இப்போ பாருங்க, கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வருது. நல்லா ஒரு பிளாக் கலருக்கு சேஞ்ச் ஆகணும். அது வரைக்கும் நம்ம இதை வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ரொம்ப புகை வந்துச்சுன்னா கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பாருங்க, ரொம்ப புகைய ஆரம்பிச்சிருச்சு. நல்லா பிளாக் கலருக்கு சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்க. இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிச் ஆஃப் பண்ணிடலாம். பண்ணிட்டு இதை நல்லா ஆற வச்சிடலாம். நம்ம இரும்பு கடாய்னா ஆறுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். இந்த மாதிரி பாத்திரம்னா நமக்கு சீக்கிரம் ஆறிடும். அப்படியே நம்ம வச்சுக்கலாம், தட்டுக்கெல்லாம் மாற்ற வேண்டாம். இப்படியே இதுலேயே ஆறட்டும். ஒரு 5 மினிட்ஸ் அல்லது 10 மினிட்ஸ் விட்டிங்கன்னா நல்லா ஆறிடும். ஆறுனதுக்கு அப்புறமேட்டு என்ன பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ அந்த பொடியை எடுத்து நம்ம கீழே வச்சாச்சு. இது நல்லா ஆறட்டும்.
இப்போ பொடி நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து மிக்சி ஜாரில் நம்ம எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா நைஸ் பவுடர் மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைப்பட்டு வந்திருக்கு. நல்லா சாஃப்டாக இருக்குது, நைஸாக இருக்குது. நல்லா ஓரத்துலலாம் ஒட்டியிருக்கு. எல்லாம் ஃபுல்லாக எடுத்து விட்டுடலாம். இப்போ இந்த பொடி வந்து அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம என்ன பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. இரும்பு கடாயில் தான் நம்ம ஹேர் டையை ரெடி பண்ணணும். வேறு எதில் ரெடி பண்ணாலும் நமக்கு அயன் கண்டென்ட் கிடைக்காது. அப்போ நல்லா ஒரு கலரும் சேஞ்ச் ஆகாது. இப்போ அயன் கடாயை நம்ம வச்சுட்டோம். இப்போ ஸ்டவ்வையும் ஆன் பண்ணி விட்டுடலாம். கொஞ்சம் நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ இதில் வந்து நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இப்போ தண்ணி வந்து நமக்கு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் என்ன நம்ம சேர்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ரெண்டு பொருளையும் நம்ம சேர்க்க போகிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி எடுத்திருக்கேன், ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஃபி பொடி எடுத்திருக்கேன். இது ரெண்டையுமே இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டும் நல்லா சேர்ந்து கொதிக்கட்டும். நல்லா நமக்கு கலர் வந்து ஹேரில் பிடிக்கும். அதனால தான் இந்த ரெண்டு பொருளையும் ஒன்றா சேர்த்துருக்கிறது. நல்லா கொதிக்கட்டும். இப்போ இது நல்லா கொதிச்சிருச்சு. அடுத்து வந்து நம்ம இதில் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம அரைச்சி வச்சிருந்த பொடி இருக்கு பாருங்க. கருஞ்சீரகம், அப்புறமேட்டு நெல்லிக்காய் பொடி, அடுத்து வந்து அவரி பொடி. இந்த மூணையும் அரைச்சி வச்சிருந்தோம்ல வறுத்து, அந்த பொடியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு பாக்கி இருந்துச்சுன்னா அதை எடுத்து ஒரு டப்பியில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. எப்பப்பெல்லாம் தேவையோ இந்த ஹேர் டை இல்லை, நம்ம எந்த ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணாலும் இதை வந்து ஆட் பண்ணி நீங்கள் ஹேர்ல அப்ளை பண்ணிக்கலாம். நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். பாருங்க, நல்ல கலர் சேஞ்ச் ஆகி வருது பாருங்க. நல்ல ஒரு டார்க் கலருக்கு சேஞ்ச் ஆகும். அது இல்லாமல் இந்த மாதிரி நம்ம ப்ரிப்பேர் பண்ணும்போது நம்ம ஹேர்லாம் நல்லாவே பிடிக்கும். பாருங்க எப்படி இருக்கு அப்படின்ட்டு. ரெண்டுமே சேர்க்கும் பொழுது மஞ்சளையும் காஃபி பொடியும் சேர்க்கும் போது நல்ல ஒரு கலர் நமக்கு கிடைக்குங்க. மஞ்சள் சேர்க்கறதுனால எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒரு சிலர் கேட்பீங்க மஞ்சள் சேர்த்தா முடி கொட்டும் அப்படிலாம் சொல்லுவீங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. அப்படின்னா நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்க, எந்த ப்ராப்ளமும் வராது. ஹேருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது தான் மஞ்சள். நல்லா இது வந்து கொதிச்சு திக்காக வரட்டும். பாருங்க, கொதிக்க கொதிக்க நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி நல்லா ஒரு டார்க் பிளாக் கலருக்கு வருது. ஒரு நல்ல ஒரு ஷைனிங் கூட இருக்கும். நம்ம கருஞ்சீரகம் ஆல்ரெடி இதில் வந்து சேர்க்கறதுனால அதில் ஒரு ஆயில் கண்டென்ட் இருக்கிறதுனால அந்த ஒரு ஷைனிங் இருக்கும், ஆயில் மாதிரி.
நல்லா கொதிச்சு வருது. நல்லா திக்காக வரட்டும். அதுக்கப்புறமேட்டு நம்ம இதில் ஒரே ஒரு பொருளை மட்டும் ஆட் பண்ணிட்டு நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். ஓவர் நைட்லாம் வைக்கணுன்ற அவசியம் கூட இல்லை. இதை வந்து 2 ஹவர்ஸ் மட்டும் நம்ம வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு எடுத்து உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். ஓவர் நைட் வைக்கிறதுனால எந்த ப்ராப்ளமும் இல்லை. உங்களுக்கு டைம் இருந்தால் உடனே அப்ளை, டைம் இல்லைன்னா உடனே அப்ளை பண்ணிக்கோங்க. அப்படி டைம் இருக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் ஓவர் நைட் வச்சுட்டு உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணும்போது இன்னும் நல்லாவே உங்களுக்கு ரிசல்ட் சூப்பராக கிடைக்கும். இப்போ பாருங்க, நல்லா திக்காயிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா மருதாணி தான் ஆட் பண்ண போகிறோம். எந்த ஹேர் டையாக இருந்தாலும் நம்ம மருதாணி ஆட் பண்ணால் தான் நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். நம்ம அவரி பொடி வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டோம். அதே மாதிரி மருதாணி வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்குங்க. பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது பாருங்க, நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. இன்னும் கூட கொஞ்சம் நல்லா திக்காக ஆகட்டும். அப்போ தான் நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப கெட்டியாக ஆகுற மாதிரி தெரிஞ்சால் கொஞ்சமாக இதில் தண்ணி ஊற்றி, லைட்டாக மட்டும் தண்ணி ஊற்றி நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் வந்து கொஞ்சமாக தண்ணி மட்டும் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா ரொம்ப திக்காயிடுச்சு. அதனால நீங்கள் மிக்ஸ் பண்ணும்பொழுதே பார்த்து கவனமாக கரெக்டாக கன்சிஸ்டன்சி வரும்பொழுதே நீங்கள் மருதாணியை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு செம்மையாக வந்துருக்குங்க. இதை வந்து நம்ம ஒரு 2 ஹவர்ஸ் மட்டும் அப்படியே வச்சிடலாம். ஏன்னா இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணால் தான் கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரதுக்கும் கரெக்டாக இருக்கும். 2 ஹவர்ஸில் இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டி ஆகிடும் உங்களுக்கு. நான் வந்து 2 ஹவர்ஸ் மட்டும் வச்சுட்டு ஹேரில் அப்ளை பண்ண போகிறேன். ஓவர் நைட் வைக்கிறதுனால எந்த ப்ராப்ளமும் இல்லை. பாருங்க எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நம்ம மஞ்சள் பொடியெல்லாம் ஆட் பண்ணி மஞ்சள் கலரில் இருந்துச்சு. ஆனால் இப்போ பாருங்க, நல்ல ஒரு டார்க் பிளாக் கலருக்கு சேஞ்ச் ஆயிடுச்சு. பார்க்கறதுக்கே நல்லா மை மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு செம்மையாக வந்திருக்குங்க. இதை வந்து நல்லா இந்த ஸ்ப்ரெட் பண்ணி விடலாம். கொஞ்சம் நேரத்துக்கு அப்படியே இருக்கட்டும். ஒரு 2 ஹவர்ஸ் மட்டும் அப்படியே விட்டுட்டு நம்ம அப்புறமே எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. அதனுடைய ஆறிடும் நல்லா. உடனே நம்ம மூடி போட்டு மூடக்கூடாது. ஏன்னா அப்படியே வேர்த்து அந்த தண்ணியெல்லாம் அதிலே இறங்கிரும். அதனால இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். கொஞ்சம் ஆறிடுச்சு. நம்ம ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். 2 ஹவர்ஸ் மட்டும் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமேட்டு நம்ம எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்ட்டு, எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஹேர் டையை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். 2 ஹவர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. எனக்கு கொஞ்சம் வேலை இருந்ததுனால இப்போ வந்து 3 ஹவர்ஸ் கிட்ட ஆயிடுச்சுங்க. அதனால் இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு நமக்கு சேஞ்ச் ஆகி வந்திருக்கு அப்படின்ட்டு. பாருங்க எப்படி இருக்குது ஹேர் டைன்னு செமையாக வந்திருக்கு. பார்க்கறதுக்கே அப்பா பயங்கரமாக இருக்குங்க. எவ்வளோ அருமையாக வந்திருக்கு ஹேர் டை. இந்த மாதிரி இருந்தால் நம்ம ஹேர்லேயும் நல்லா பிடிக்கும். கொஞ்சம் எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. செம்மையான ஒரு ஹேர் டையாக இருக்குது. எந்த அளவுக்கு வந்திருக்கு பாருங்க. நல்ல ஒரு ஷைனிங்காக இருக்குது பார்க்கறதுக்கே. இதே மாதிரி நம்ம முடியல இந்த ஹேர் டை அப்ளை பண்ணாலும் இந்த அளவுக்கு நமக்கு ஷைனிங்காக இருக்கும் ஹேரு. கண்டிப்பாக அந்த ஹேர் டை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், ஒரு அருமையான ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு ஹேர் டை. செம்மையான ஹேர் டைங்க. இதை வந்து நீங்கள் வாரத்துக்கு 2 டைம்ஸ் மட்டும் அப்ளை பண்ணுங்கள். ஒரு மாதத்துலேயே உங்கள் முடி நல்லா கருகருகருன்னு மாறிடுங்க. சூப்பராக சேஞ்ச் ஆயிரும். வெள்ளை முடிலாம் டோட்டலாக நல்லா பிளாக்காக மாறிடும். எவ்வளோ தான் வெள்ளை முடி உங்கள் தலை ஃபுல்லாக வெள்ளையாக இருக்குன்னா கூட கண்டிப்பாக இந்த ஹேர் டை நீங்கள் ட்ரை பண்ணலாம். அருமையான ரிசல்ட் கொடுக்கும். ஒரு மாதத்துலேயே இந்த ஹேர் டை நீங்கள் ரெகுலராக அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்கள் வெள்ளை முடியெல்லாம் டோட்டலாக நல்லா சேஞ்ச் ஆயிரும். நீங்கள் கண் கூட பார்க்கலாம் அதோட ரிசல்ட்டை. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு செம்மையான ரிசல்ட் கொடுத்துருக்கு. நம்ம ஹேரில் அப்ளை பண்ணும்பொழுது ஹேர் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணுங்கள். ஆயில் ஹேரில் அப்ளை பண்ணாதீங்க. அப்புறம் ரிசல்ட் கிடைக்கலன்னு அதுவும் சொல்லக்கூடாதீங்க. நல்லா ஆயில் இல்லாமல் ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு இதை வந்து உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிங்கன்னா ஒரு அருமையான ரிசல்ட் நல்லா கிடைக்கும். ஃபர்ஸ்ட் டைமே சூப்பராக சேஞ்ச் ஆகுங்க. நீங்கள் எந்த ஹேர் டைமே யூஸ் பண்ணல, இப்போ தான் நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் டைம் இதை வந்து டைன்னு உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஹேர் டை ட்ரை பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைமே உங்கள் முடியெல்லாம் நல்லா கருகருன்னு மாறிடும். அதே மாதிரி இளநரைகள் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்கு, ஒன்று ரெண்டு அங்கங்கே நிற்கிதுன்னா இதை வந்து ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணுவாங்க. எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் வராது. அது இல்லாமல் நீங்கள் அவரிப்படி ஒரு சிலருக்கு ஒத்துக்காம போகுது. ஆனால் இந்த ஹேர் டை நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வரும்போது சுத்தமாக எந்த பிரச்சனையும் பண்ணாது. ஏன்னா நம்ம நல்லா ஹீட் பண்ணிடுறோம். சைனஸ் ப்ராப்ளம் இருந்தாலும் ஒன்றும் பண்ணாது. அலர்ஜி இருக்கிறவங்களுக்கு கூட ஒன்றும் பண்ணாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க, ஒரு அருமையான ரிசல்ட் கொடுக்கும். இப்போ வாங்க இந்த ஹேர் என்னோட ஹேர்ல அப்ளை பண்ண போறேன். எப்படி அப்ளை பண்ணுறது, எவ்வளோ நேரம் நம்ம ஹேர்ல வச்சிருக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்கலாம்.